யூடியூபர் சவுக்கு சங்கர் மீது மீண்டும் குண்டர் சட்டம் பாய்ந்திருப்பது அப்பட்டமான விதிமீறல், ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று சிவகங்கை தொகுதி எம்பியான கார்த்தி சிதம்பரம் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இது பற்றி அவர் கூறும்போது, சவுக்கு சங்கரின் பேச்சு அநாகரிகமானது, அவர் மிகைப்படுத்தல் மற்றும் பரபரப்பு ஏற்படுத்தும் வகையில் பேசுகிறார். எனினும் அவர் மீது மீண்டும் குண்டர் சட்டம் பாய்ந்திருப்பது அப்பட்டமான விதிமீறல், ஏற்றுக்கொள்ள முடியாதது. அரசின் முடிவை நீதிமன்றம் ரத்து செய்வது இன்னொரு முறை நடக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். அவரது இந்த கருத்து கூட்டணி கட்சியான ஆளும் திமுகவினர் மத்தியிலும் ஆளும் கட்சியை அனுசரித்து செல்ல வேண்டும் என்று நினைக்கும் காங்கிரஸ் தலைவர்கள் மத்தியிலும் நிச்சயம் அதிருப்தியை ஏற்படுத்தும் என்று அரசியல் நோக்கர்கள் கூறுகின்றனர். ஹிந்து விரோத திமுக அரசுக்கு நல்ல புத்தியை கொடு என்று ஹிந்து முன்னணியினர் அக்கட்சியின் மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் தலைமையில் கோவை கோணியம்மன் கோவிலில் வழிபாடு நடத்தினர். ராமநாதபுரம் மாவட்டம் தனுஷ்கோடி அருகே மன்னார் வளைகுடா கடலில் பாம்பனைச் சேர்ந்த ஏழு மீனவர்கள் நாட்டுப்படகில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது இலங்கை கடற்படையினர் அவர்களை கைது செய்துள்ளனர். திருப்பூர் மாவட்டம் உடுமலை அமராவதி ஆற்றில் இருந்து பதினாறாயிரம் கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளதால் திருப்பூர் மற்றும் கரூர் மாவட்டத்தில் அமராவதி ஆற்றங்கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சென்னையில் ஒரே நேரத்தில் இருபது சென்டிமீட்டர் மழை பெய்தாலும் வெள்ள நீர் தேங்காத வகையில் மழைநீர் வடிகால் கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட்டுள்ளது. தற்போது மழைநீர் வடிகால் பணிகள் முடிக்கப்பட்டுள்ளன. ஒரே நேரத்தில் முப்பத்தைந்து சென்டிமீட்டர் மழை பெய்தால் சென்னை அல்ல எந்த நாடும் தாங்காது என்று சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். பலத்த மழை காரணமாக இன்றும் நாளையும் நீலகிரி, கோவை நீலகிரி மற்றும் கோவைக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக இன்று முதல் பதினைந்து, பதினாறு, பதினேழாம் தேதி வரை தமிழகத்தில் மழை பெய்யும் என்றும் வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. திருச்செந்தூர் வெயிலுகந்தம்மன் கோவிலில் ஆவணி திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் துவங்கியது. பத்து நாட்கள் நடக்கும் விழாவில் நிறைவு நாளான இருபத்தி இரண்டாம் தேதி தேரோட்டம் நடைபெறவுள்ளது. நடிகர் விக்ரம் நடித்த தங்கலான், நடிகர் சூர்யா நடித்த கங்குவா படங்களை வெளியிடும் முன் தலா ஒரு கோடி ரூபாயை டெபாசிட் செய்ய வேண்டும் என்று பட தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜாவுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஆம்புலன்ஸ் ஓட்டும் ஊழியர்களின் உழைப்பினை உறிஞ்சும் கொடுஞ்செயலை இனியேனும் கைவிட்டு அவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார்.
அறிவியல், தொழில்நுட்பம், மருத்துவம் சார்ந்த கல்வியை தமிழில் தர முடியும். தமிழகத்தில் அதற்கு சாத்தியம் உள்ளதா என்றால் தேசிய மருத்துவ ஆணையத்தின் இசைவை பொறுத்தது என்று தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் சுதா சேஷய்யன் பேசியுள்ளார். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர தினத்தன்று தேசிய கொடியை ஏற்ற விடாமல் தடுப்பவர்களை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. சென்னை வேலப்பன் சாவடியில் உள்ள மத்திய அரசு ஊழியர்கள் குடியிருப்பு சங்கத்தின் தலைவர் நமச்சிவாயம் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். அதில் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு சங்கத்தை துவக்கினோம். குடியரசு தினத்தில் எங்கள் குடியிருப்பு வளாகத்தில் தேசிய கொடியை ஏற்ற விடாமல் சிலர் தடுத்தனர். நாளை மறுதினம் சுதந்திர தினத்தன்று தேசிய கொடியை ஏற்ற விடாமல் தடுக்க சிலர் திட்டமிட்டுள்ளனர். எனவே தேசிய கொடி ஏற்ற பாதுகாப்பு வழங்க திருவேற்காடு போலீசாருக்கு உத்தரவிட வேண்டும் என்று மனுவில் கோரியிருந்தார். அந்த மனு மீதான வழக்கு விசாரணை துவங்கும் முன் மனுவை அவசரமாக விசாரிக்கும்படி நீதிபதி ஜெயச்சந்திரன் முன் வழக்கறிஞர் பாஸ்கர் நாராயணன் முறையிட்டார். இதையடுத்து நீதிபதி ஜெயச்சந்திரன் சுதந்திர தினத்தன்று தேசிய கொடியை ஏற்றவிடாமல் தடுப்பது அவமான செயல், அவ்வாறு தடுப்பவர்களை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என்றும் கொடியேற்றுவதை யாராலும் தடுக்க முடியாது என்றும் தெரிவித்துள்ளார். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியீட்டு விழா வரும் பதினெட்டாம் தேதி சென்னையில் நடக்கவுள்ளது. இதில் பங்கேற்க அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் அழைப்பிதழ் அனுப்பப்பட்டுள்ளது. நாணயம் வெளியீட்டு விழா வரும் பதினெட்டாம் தேதி மாலை ஆறு மணி ஐம்பது நிமிடங்களுக்கு சென்னை கலைவாணர் அரங்கில் நடக்கவுள்ளது. விழாவிற்கு முதலமைச்சர் மு க stalin தலைமை வகிக்கிறார். ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் நாணயத்தை வெளியிடவுள்ளார். விழாவில் பங்கேற்க அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, தமிழக பாஜக தலைவர் annamalai உட்பட அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் திரையுலக பிரமுகர்களுக்கும் அழைப்பிதழ் அனுப்பப்பட்டுள்ளது. கருணாநிதி நூற்றாண்டு நினைவு நூறு ரூபாய் நாணயத்தின் ஒரு புறம் இந்திய அரசின் சின்னம், மறுபுறம் கருணாநிதி படம் இடம்பெற்றுள்ளது. கருணாநிதியின் படத்தின் கீழ் tamil வெல்லும் என்ற வாசகம் இடம்பெற்றுள்ளது. ஹிண்டன்பர்க் காங்கிரசுடன் இணைந்து நாட்டை இழிவுபடுத்தியுள்ளது என்று மத்திய அமைச்சர் கிரிராஜ் சிங் குற்றம் சாட்டியுள்ளார். நாட்டை அழிவு பாதைக்கு கொண்டு செல்லும் கருவிதான் ஹிண்டன்பர்க் என்றும் மத்திய அமைச்சர் கிரிராஜ் சிங் தெரிவித்துள்ளார். மேற்கு வங்க மாநிலத்தில் பெண் மருத்துவர் பலாத்காரம் மற்றும் கொலை வழக்கில் மருத்துவர்களின் போராட்டம் நாளையும் தொடரும் என்று பயிற்சி மருத்துவர்களுக்கான கூட்டமைப்பின் தலைவர் கூறியுள்ளார். ஐந்து ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு நாட்டின் சில்லறை வர்த்தக பணவீக்கம் மூன்று புள்ளி ஐந்து நான்கு சதவீதமாக குறைந்துள்ளது.